குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
காங்கிரஸை இயக்குகிறது நக்சல் கும்பல், மோடி கடும் விமர்சனம். மகாராஷ்டிராவின் வாஷிம், மும்பை மற்றும் தானேவில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். வாஷிமில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்புத்துறை தொடர்பான இருபத்து மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை மோடி துவக்கி வைத்து பேசினார். நவராத்திரி கொண்டாடும் புனிதமான நேரத்தில் கிசான் சம்மன் நிதியின் பதினெட்டாவது தவணையை வெளியிடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதன் மூலம் ஒன்பது புள்ளி ஐந்து கோடி பேர் இருபதாயிரம் கோடி நிதி பெற்றுள்ளனர். மகாராஷ்டிராவின் இரட்டை என்ஜின் அரசும் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு நன்மைகளை வழங்குகிறது. நமோ ஷேத்காரி மகாசம்மன் நிதி திட்டத்தின் கீழ் மகாராஷ்டிராவின் தொண்ணூறு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. டெல்லியில் கோடிக்கணக்கில் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதில் முக்கிய குற்றவாளி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கி அதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் தேர்தலில் வெற்றி பெற காங்கிரஸ் விரும்புகிறது. அர்பன் நக்சல்கள் இணைந்து காங்கிரஸை இயக்குகின்றன. நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் நாட்டை பிரிக்கும் அவர்களின் திட்டம் தோல்வியடையும். இது காங்கிரசுக்கும் தெரியும். மக்கள் காங்கிரசின் ஆபத்தான திட்டத்தை தோற்கடிக்க வேண்டும். இந்தியாவுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடாது என நினைப்பவர்களுடன் இணைந்து காங்கிரஸ் செயல்படுகிறது என்றார்.
ஹரியானாவில் ஓட்டுப்பதிவு நிறைவு, எட்டாம் தேதி ஓட்டு எண்ணிக்கை. ஹரியானா மாநிலத்தில் நயாப் சிங் சைனி தலைமையில் பாரதிய ஜனதா ஆட்சி நடந்து வருகிறது. பதவிக்காலம் முடிவடையும் நிலையில் இன்று மொத்தமுள்ள தொன்னூறு சட்டசபை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா, காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஆகிய கட்சிகள் தனித்து போட்டியிட்டன. லோக்தளம், பகுஜன் சமாஜ், ஜனநாயக ஜனதா கட்சி, ஆசாத் சமாஜ் கட்சி ஆகியவை கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தன. தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சியை பிடிப்பதில் பாரதிய ஜனதாவும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடிக்க காங்கிரஸ் கட்சியும் ஆர்வமுடன் உள்ளன. காலை ஏழு மணிக்கு ஓட்டுப்பதிவு துவங்கியது. மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வமுடன் ஓட்டு போட்டனர். மாலை ஆறு மணிக்கு ஓட்டுப்பதிவு நிறைவடைந்தது. மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தோரு சதவீத ஓட்டுகள் பதிவாகியிருந்தன. ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு ஓட்டு எண்ணும் மையங்களுக்கு அனுப்பப்பட்டன. அக்டோபர் எட்டாம் தேதி ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட உள்ளன. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணி அறுபத்தைந்து சதவீதம் நிதி வழங்கும் மத்திய அரசு. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்க கோரி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடியை நேரில் சந்தித்த முதல்வர் ஸ்டாலின் மனு அளித்தார். பிரதமர் மோடி தலைமையில் கடந்த மூன்றாம் தேதி நடந்த மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்த திட்டத்துக்கு எவ்வளவு நிதி வழங்கப்படுகிறது என்பது குறித்து மத்திய நிதி அமைச்சகம் இன்று விளக்கம் அளித்துள்ளது.
சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான மொத்த திட்ட மதிப்பீட்டு செலவு அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி. இதில் அறுபத்தைந்து சதவீதத்தை மத்திய அரசு வழங்குகிறது. இந்த திட்டத்தை மத்திய அரசின் திட்டமாக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் பங்களிப்பும் உயர்ந்துள்ளது. இதுவரை தொன்னூறு சதவீதம் அளவிற்கு மாநில அரசின் நிதியை கொண்டு மாநில அரசின் திட்டமாக செயல்படுத்தப்பட்டது. தற்போது மத்திய அரசின் திட்டமானதால் முப்பத்து மூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று கோடி முழு கடனும் ஏழாயிரத்து நானூற்று இருபத்தைந்து கோடி சமபங்கு மற்றும் சார்நிலை கடனாக உள்ளது. இருதரப்பு மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்து முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு கோடியை கடனாக நிதி திரட்ட மத்திய அரசு உதவி செய்துள்ளது. எஞ்சிய முப்பத்தைந்து சதவீத மதிப்பீட்டு செலவுக்கு மாநில அரசு நிதியுதவி செய்யும். திரட்டிய கடனில் இதுவரை சுமார் ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. பன்னாட்டு மேம்பாட்டு முகமைகளில் இருந்து பெறப்படும் கடன்கள் மாநில அரசுக்கானதாக இல்லாமல் மத்திய அரசின் கடனாக கருதப்படும். மத்திய அரசின் பட்ஜெட்டிலிருந்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்திற்கு நேரடியாக நிதி வழங்கப்படும் என மத்திய நிதி அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
காங்கிரஸை இயக்குகிறது நக்சல் கும்பல், மோடி கடும் விமர்சனம். மகாராஷ்டிராவின் வாஷிம், மும்பை மற்றும் தானேவில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். வாஷிமில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்புத்துறை தொடர்பான இருபத்து மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை மோடி துவக்கி வைத்து பேசினார். நவராத்திரி கொண்டாடும் புனிதமான நேரத்தில் கிசான் சம்மன் நிதியின் பதினெட்டாவது தவணையை வெளியிடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதன் மூலம் ஒன்பது புள்ளி ஐந்து கோடி பேர் இருபதாயிரம் கோடி நிதி பெற்றுள்ளனர். மகாராஷ்டிராவின் இரட்டை என்ஜின் அரசும் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு நன்மைகளை வழங்குகிறது. நமோ ஷேத்காரி மகாசம்மன் நிதி திட்டத்தின் கீழ் மகாராஷ்டிராவின் தொண்ணூறு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. டெல்லியில் கோடிக்கணக்கில் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதில் முக்கிய குற்றவாளி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கி அதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் தேர்தலில் வெற்றி பெற காங்கிரஸ் விரும்புகிறது. அர்பன் நக்சல்கள் இணைந்து காங்கிரஸை இயக்குகின்றன. நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் நாட்டை பிரிக்கும் அவர்களின் திட்டம் தோல்வியடையும். இது காங்கிரசுக்கும் தெரியும். மக்கள் காங்கிரசின் ஆபத்தான திட்டத்தை தோற்கடிக்க வேண்டும். இந்தியாவுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடாது என நினைப்பவர்களுடன் இணைந்து காங்கிரஸ் செயல்படுகிறது என்றார். பாகிஸ்தானுடன் மீண்டும் பேச்சா? ஜெய்சங்கர் ரிப்ளை இதுதான். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு வரும் பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் இஸ்லாமாபாத்தில் நடக்கிறது. ஷாங்காய் மாநாட்டில் உறுப்பு நாடுகளின் பிரதமர் அல்லது அதிபர் பங்கேற்பது வழக்கம். பாகிஸ்தானில் நடப்பதால் இந்தியா சார்பில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் பாகிஸ்தானில் நடந்த உள்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் இந்தியா சார்பில் ராஜ்நாத் சிங் பங்கேற்றார். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பாகிஸ்தான் செல்லும் முதல் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் என்பதால் காஷ்மீர் பிரச்சினை பற்றி அவர் பாகிஸ்தான் தலைவர்களுடன் பேச்சு நடத்துவாரா என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அது பற்றி பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு ஜெய்சங்கர் கூறியதாவது:
Yes, I am scheduled to go to Pakistan in the middle of this month, uh, and that is for a meeting of the S C O, uh, S C O heads of government. Normally, Prime Minister goes to the to the higher level meeting, the heads of state, uh, and uh, one of us, it, it changes, usually one of the ministers goes for the heads of government meeting. So that's in line with the tradition. It so happens that the meeting is taking place in Pakistan because, like us, they, they are a relatively recent member. So your question, uh, I think, as I understood it, was, am I planning for it? Of course I'm planning for it. I mean, I, when, you know, in my business, you plan for everything which you're going to do and for a lot of things which you're not going to do and which could happen also. I mean, you plan for that as well. Uh, so uh, I, uh, you know, uh, expect there would be a lot of uh, media interest because the very nature of the relationship is such, and I, I think we'll, we'll deal with it. But I do want to say it will be for a multilateral event. I mean, I'm not going there to discuss India-Pakistan relations. I'm going there to, uh, to be a good member of the S C O, but, you know, since I'm a courteous and civil person, I will behave myself uh, accordingly. So.
India மீது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை தூண்டிவிட்டு ஜம்மு காஷ்மீரில் அமைதியை குலைக்க பாகிஸ்தான் தொடர்ந்து முயன்று வருகிறது. அதனால் பாகிஸ்தானுடன் இனி பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் என ஜெய்சங்கர் கடந்த மாதம் வரை கூறி வந்தார். ஆனால் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய அமைச்சர் ஒருவர் பாகிஸ்தான் செல்வது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அங்கே சூழ்நிலைக்கேற்றாற் போல நாகரிகத்துடன் நடந்து கொள்வேன் என ஜெய்சங்கர் கூறியிருப்பது பாகிஸ்தான் தரப்பில் பேச முன்வந்தால் அதற்கு இந்தியாவும் தயார்தான் என்கிற அர்த்தத்தை தருகிறது என அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
வெடித்துச் சிதறிய விமான டயர், உயிர் தப்பிய நூற்று ஐம்பத்தி ஏழு பேர். சென்னை ஏர்போர்ட்டில் பரபரப்பு. ஓமன் தலைநகர் மஸ்கட்டிலிருந்து ஓமன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் சென்னைக்கு புறப்பட்டது. நூற்று நாற்பத்தி எட்டு பயணிகள், ஒன்பது ஊழியர்கள் என நூற்று ஐம்பத்தி ஏழு பேர் விமானத்தில் இருந்தனர். இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் சென்னையில் தரையிறங்கியது. ஓடுபாதையில் சென்றபோது பின்பக்கத்தில் இருந்த டயர் ஒன்று பயங்கர சத்தத்துடன் வெடித்துச் சிதறியது. விமானம் குலுங்கியதால் பயணிகள் அலறி துடித்தனர். விமானி சாதுரியமாக செயல்பட்டு விமானத்தை பத்திரமாக நிறுத்தினார். அதன் பிறகே பயணிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். விமான நிலைய ஊழியர்கள் விரைந்து செயல்பட்டு ஓடுபாதையில் நின்ற விமானத்தை இழுவை வண்டி மூலம் இழுத்துச் சென்று பாதுகாப்பாக நிறுத்தினர். பயணிகள் இறக்கப்பட்டு சுங்க சோதனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சாமர்த்தியமாக செயல்பட்ட விமானி, துணை விமானிக்கு பயணிகள் நன்றி தெரிவித்துச் சென்றனர். டயர் வெடித்ததால் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மீண்டும் மஸ்கட் புறப்பட்டுச் செல்வதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் மஸ்கட் செல்ல காத்திருந்த நூற்று ஐம்பத்தி ஏழு பயணிகளும் விமான நிலைய ஓய்வறைகளில் தங்க வைக்கப்பட்டனர். இதற்கிடையே சென்னை விமான நிலையத்திலிருந்து மதுரை புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் இயந்திர கோளாறு காரணமாக மீண்டும் தரையிறங்கியது. இண்டிகோ ஏர்லைன்ஸ் இணையதள சேவை பாதிக்கப்பட்டதால் விமான இயக்கத்தில் பாதிப்பு ஏற்பட்டது. ஒரே நாளில் நடந்த மூன்று சம்பவங்களால் சென்னை விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
நாளை மழை வெளுக்கும் இருபத்தி இரண்டு மாவட்டங்கள் எவை? மத்திய மேற்கு மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் மழை பெய்து வருகிறது. தமிழகம் புதுச்சேரியில் இன்று முதல் ஒன்பதாம் தேதி வரை மழை தொடரும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நீலகிரி, ஈரோடு, சேலம், கடலூர், மயிலாடுதுறையில் இன்று கனமழை பெய்யும். ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், கோவையில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான மற்றும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
என்னை மன்னிச்சிடுங்க, உங்க மக இறந்துட்டா, காதலன் அதிர்ச்சி முடிவு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கம்மாளம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் யோகேஸ்வரன், வயது இருபது. மதுராந்தகத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் பிஇ இறுதியாண்டு படித்து வந்தார். அதே கல்லூரியில் பிஇ இறுதியாண்டு படித்த சபரீனாவை காதலித்தார். இன்று கல்லூரிக்கு விடுமுறை என்பதால் இருவரும் ஸ்கூட்டரில் மாமல்லபுரத்துக்கு சென்றனர். மாமல்லபுரத்தில் சுற்றுலா ஸ்தலங்களை பார்த்துவிட்டு பனிரெண்டு முப்பது மணியளவில் மதுராந்தகத்துக்கு புறப்பட்டனர். பூஞ்சேரியில் சென்றபோது வேகமாக வந்த புதுச்சேரி அரசு பஸ் ஸ்கூட்டர் மீது மோதியது. இதில் சபரீனா சம்பவ இடத்திலேயே பலியானார். போலீசார் வந்து சபரீனா உடலை பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயத்துடன் உயிர் தப்பிய யோகேஸ்வரனை பூஞ்சேரி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். சிகிச்சையில் இருந்த யோகேஸ்வரன் காதலி இறந்ததை நினைத்து கதறி அழுதார். மருத்துவமனையில் இருந்து வெளியே அழுது கொண்டே வந்தார். சபரீனாவின் பெற்றோருக்கு போன் செய்தார். உங்கள் மகளை நான் காதலித்தேன். மாமல்லபுரம் சென்றுவிட்டு திரும்பும்போது விபத்தில் உங்கள் மகள் இறந்துவிட்டாள். என்னை மன்னித்து விடுங்கள் என கூறி கதறி அழுதார். சபரீனாவை பிரிந்து என்னால் வாழ முடியாது. நானும் பஸ் முன் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என கூறிவிட்டு போனை துண்டித்தார். அவ்வழியாக வந்த இன்னொரு புதுச்சேரி விரைவு பஸ் முன் பாய்ந்து உயிரை மாய்த்தார். அவரது உடலையும் போலீசார் மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சினிமாவில் வருவது போல காதலி இறந்த சிறிது நேரத்தில் காதலனும் பஸ் முன் விழுந்து இறந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இஸ்ரேல் போட்ட அடுத்த ஸ்கெட்ச். சிதறியது ஹமாஸ் முக்கிய தலை. வடக்கு லெபனானில் திக் திக்.
லெபனானில் செயல்படும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளை குறிவைத்து மூன்று வாரமாக இஸ்ரேல் தீவிர தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த சண்டையின் உச்சமாக ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவையே இஸ்ரேல் குண்டு வீசி கொன்றது. நஸ்ரல்லாவுடன் இருந்த ஈரான் படையின் முக்கிய தளபதி ஒருத்தரும் கொல்லப்பட்டார். நஸ்ரல்லா கொலைக்கு பழிவாங்க ஈரானும் களமிறங்கியது. இஸ்ரேல் மீது சக்தி வாய்ந்த ஏவுகணை மற்றும் ராக்கெட் குண்டுகளை சரமாரியாக வீசியது. இந்த தாக்குதல் இஸ்ரேலை இன்னும் ஆத்திரப்படுத்தியது. ஈரானுக்கு பதிலடி கொடுக்க காத்திருக்கிறது. குறிப்பாக ஈரானின் எண்ணெய் கிடங்குகளை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டு வருகிறது. அதே நேரம் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளை வேரோடு அழிக்க லெபனானிலும் தீவிர தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. முதலில் லெபனான் தலைநகர் பெய்ரூட் மற்றும் தெற்கு லெபனானை குறிவைத்து வான்வழி தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் பின்னர் தெற்கு லெபனானில் தரைவழி தாக்குதலையும் துவங்கியது. இன்று முதல் முறையாக வடக்கு லெபனானிலும் வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் துவக்கியுள்ளது. வடக்கு லெபனானின் திரிபோலி நகரை குறிவைத்து இன்று குண்டு மழை பொழிந்தது. அங்குள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீது குண்டு வீசியது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பின் முக்கிய உயர்மட்ட தலைவர் சயீத் அட்டல்லா அலி கொல்லப்பட்டார். ஹமாஸ் ஆயுத பிரிவான அல் கசாம் படைப்பிரிவின் தலைவராக சயீத் அட்டல்லா இருந்தார். அவருடன் குடும்பத்தினரும் மூன்று பேர் கொல்லப்பட்டனர். வடக்கு லெபனானில் தாக்குதலை துவங்கும் முன்பு அங்குள்ள மக்களுக்கு மூன்று முறை இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்தது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி துவங்கியது. இஸ்ரேல் மீது சரமாரியாக குண்டு வீசிய ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேல் இசை நிகழ்ச்சியில் துப்பாக்கிச் சூடும் நடத்தினர். இதில் ஆயிரத்து இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். அதன் பிறகுதான் ஹமாஸை அழிக்க போரை துவங்கியது இஸ்ரேல். இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் காசாவில் நாற்பத்தோராயிரம் பேர் கொல்லப்பட்டனர். சமீபத்தில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை ஈரானில் வைத்து தீர்த்து கட்டியது. அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு மூளையான ஹமாஸ் ராணுவ தலைவர் முகமது டெய்ஃபை காசாவின் கான் யூனுஸ் நகரில் வைத்து கொலை செய்தது இஸ்ரேல். இப்படி முக்கிய தலைவர்களை தீர்த்து கட்டும் இஸ்ரேலின் ஆபரேஷனில் சயீத் அட்டல்லாவும் இன்று சிக்கிவிட்டார். ஒரே நேரத்தில் ஹமாஸ் ஹிஸ்புல்லாவுடன் சண்டை செய்யும் இஸ்ரேல் ஈரானின் மிரட்டலையும் மீறி ஆக்ரோஷம் காட்டி வருகிறது. ஹமாஸை அழித்தது போல் ஹிஸ்புல்லாவையும் அழிக்கும் வரை ஓயமாட்டோம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சூளுரைத்துள்ளார். ஈரானுக்கும் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் பட்சத்தில் இப்போது நடக்கும் சண்டை மிகப்பெரிய போராக வெடிக்கவும் வாய்ப்பு உள்ளது.